ஓம் சாந்தி. இரண்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இனிமையான குழந்தைகளே, நினைவில் இருப்பீர்கள் என்றால் தூரத்தில் இருந்தாலும் தந்தையின் அருகாமையில் இருக்கின்றீர்கள். நினைவினால் கூடவே இருப்பதன் அனுபவம் ஏற்படுகிறது. மேலும் பாவ கர்மங்கள் அழிந்து விடுகின்றன. கேள்வி: வெகு தொலைவிலிருந்து வந்துள்ள தந்தை குழந்தைகளை தொலைநோக்கு பார்வையுடையவர்களாக ஆக்குவதற்காக எந்த ஒரு ஞானத்தை தருகிறார்? பதில்: ஆத்மா எப்படி சக்கரத்தில் பலவித வர்ணங்களில் வருகிறது என்ற ஞானத்தை தூராந்தேசி பாபா தான் தருகிறார். நீங்கள் அறிவீர்கள், இப்பொழுது நாம் பிராமண வர்ணத்தவராக இருக்கிறோம். இதற்கு முன் ஞானம் இல்லாமல் இருந்த பொழுது சூத்ர வர்ணத்தை சார்ந்தவராக இருந்தோம். அதற்கு முன் வைஷ்ய வர்ணத்தினராக இருந்தோம். தொலைதூரத்தில் வசிப்பவராகிய பாபா வந்து இந்த தூராந்தேசி ஆவதற்கான ஞானத்தை குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். பாடல்: யார் தலைவனோடு கூட இருக்கிறார்களோ. ஓம் சாந்தி. யார் ஞானக்கடலோடு கூடவே இருக்கின்றனரோ அவர்களுக்காக ஞான மழை. நீங்கள் தந்தையோடு கூடவே இருக்கிறீர்கள் தானே. வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, கூடவே இருக்கிறீர்கள். நினைவு வைக்கிறீர்கள் தானே. எந்த குழந்தைகளெல்லாம் நினைவில் இருக்கின்றனரோ அவர்கள் எப்பொழுதும் கூடவே இருக்கிறார்கள். நினைவில் இருப்பதால் கூடவே இருக்கிறார்கள். மேலும் பாவ கர்மங்கள் அழிந்து விடுகின்றன. பிறகு விகர்மாஜீத் சகாப்தம் ஆரம்பமாகிறது. பிறகு எப்பொழுது ராவண ராஜ்யம் இருக்கிறதோ அப்பொழுது சொல்கின்றனர் ராஜா விக்ரமாதித்தரின் சகாப்தம் என்று. அது விக்ரமாஜித், இது விகர்மம் செய்யக்கூடியது. இப்பொழுது நீங்கள் விக்ரமாஜித் ஆகிக் கொண்டு இருக்கிறீர்கள். பிறகு நீங்கள் விகாரமற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். இந்த சமயம் அனைவரும் விகாரிகளாக உள்ளனர். யாருக்குமே தங்களின் தர்மத்தை பற்றி தெரியாது. பாபா ஒரு சின்ன கேள்வி கேட்கிறார். சத்தியுகத்தில் தேவதைகள் நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்தவர்கள் என அறிந்து இருந்தார்களா? எப்படி நீங்கள் நினைக்கிறீர்களோ நாம் இந்து தர்மத்தினர் என்று. சிலர் சொல்வார்கள் நாங்கள் கிறிஸ்தவ தர்மத்தினர் என்று. அதுபோல அங்கே தேவதைகள் தங்களை தேவி தேவதா தர்மத்தினர் என்று உணர்ந்து இருக்கிறார்களா? சிந்திக்கக்கூடிய விஷயம்தானே. நாம் இன்ன தர்மத்தினர் என உணர்வதற்கு அங்கு வேறு எந்த ஒரு தர்மமும் கிடையாது. இங்கே அநேக தர்மங்கள் உள்ளன. ஆகையால் அறிமுகம் கொடுப்பதற்காக தனித்தனி பெயர்கள் வைத்துள்ளனர். அங்கே ஒரு தர்மம்தான் இருக்கிறது. அதனால் சொல்வதற்கான தேவை இல்லை. நாம் இந்த தர்மத்தை சார்ந்தவர்கள் என சொல்வதற்கு ஏதோ ஒரு தர்மம் உள்ளது, அதனுடைய ராஜ்யம்தான் இது என்று அவர்களுக்கு தெரியவே தெரியாது. இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள், நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தினர். தேவி தேவதா என வேறு யாரையும் சொல்ல முடியாது. தூய்மையற்றவராக இருப்பதால் தங்களை தேவதை என சொல்லிக்கொள்ள முடிவது இல்லை. அங்கே இது போன்ற எந்த ஒரு விஷயமும் இருப்பது இல்லை. யாரோடும் ஒப்பிட முடியாது. இப்பொழுது நீங்கள் சங்கம யுகத்தில் இருக்கிறீர்கள். நீங்கள் அறிவீர்கள், ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம் மீண்டும் ஸ்தாபனையாகிக் கொண்டு இருக்கிறது. அங்கோ தர்மத்தின் விஷயமே கிடையாது. அங்கு இருப்பதே ஒரு தர்மம்தான். இதுவும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டுள்ளது. மகா பிரளயம் நடைபெறும், அதாவது எதுவுமே இல்லாமல் போய்விடும் என்பது கூட தவறாகி விடுகிறது. பாபா அமர்ந்து புரிய வைக்கிறார் சரி எது என்று. சாஸ்திரங்களிலோ நீர்மயம் ஆகிவிடும் என காட்டப்பட்டுள்ளது. பாபா புரிய வைக்கிறார், பாரதத்தை தவிர மற்றதெல்லாம் நீர்மயமாகிவிடும். இவ்வளவு பெரிய சிருஷ்டி என்னவாகும்? ஒரு பாரதத்திலேயே பாருங்கள், எவ்வளவு கிராமங்கள் முதலில் காடாக உள்ளது, பிறகு விருத்தியாகிக் கொண்டே செல்கிறது. அங்கோ ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சார்ந்த நீங்கள் மட்டுமே இருப்பீர்கள். இதை பிராமண குழந்தைகளாகிய நீங்கள் உங்கள் புத்தியில் தாரணை செய்ய வேண்டும். இப்பொழுது நீங்கள் அறிவீர்கள், உயர்ந்ததிலும் உயர்ந்தவரான சிவபாபா யார்? அவருக்கு ஏன் பூஜை செய்யப்படுகிறது? எருக்கம்பூ, அரளி முதலியவற்றால் ஏன் அர்ச்சனை செய்கிறார்கள்? அவரோ நிராகாரர் அல்லவா? அவரது அவர் பெயர் வடிவத்திற்கு அப்பாற்பட்டவர் என சொல்கின்றனர். ஆனால் பெயர் வடிவத்திற்கு அப்பாற்பட்ட பொருள் என்று எதுவும் கிடையாது. அப்படியானால் ஏன் அவருக்கு பூ முதலியவற்றை போடுகிறார்கள்? முதன் முதலில் பூஜை அவருக்கு நடைபெறுகிறது. அவருக்காக ஆலயங்கள் உருவாகின்றன. ஏனென்றால் பாரதத்தின் மற்றும் முழு உலகத்தின் குழந்தைகளுக்கு சேவை செய்கிறார். மனிதர்களுக்கு தான் சேவை செய்யப்படுகிறது அல்லவா? இந்த சமயம் நீங்கள் உங்களை தேவி தேவதா தர்மத்தினர் என சொல்லிக் கொள்ள முடியாது. உங்களுக்கு தெரியவே தெரியாது. நாம் தேவி தேவதா தர்மத்தினராக இருந்தோம். இப்போது மீண்டும் ஆகிக் கொண்டிருக்கிறோம். இப்பொழுது பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார் என்றால் மற்றவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இந்த ஞானத்தை பாபாவை தவிர வேறு யாரும் தர முடியாது. அவரைதான் சொல்கின்றனர் ஞானக்கடல், ஞானம் நிறைந்தவர் என்று. படைப்பவர் மற்றும் படைப்பு பற்றி ரிஷி முனி முதலான யாருக்கும் தெரியாது என பாடப்பட்டுள்ளது. தெரியாது தெரியாது என்றே சொல்லி சென்றுள்ளனர். எப்படி சிறு குழந்தைகளுக்கு ஞானம் உள்ளதா என்ன? எப்படி பெரியவர்களாக ஆகிக்கொண்டே செல்கின்றனரோ புத்தி திறந்து முதிர்ச்சி அடைந்து கொண்டே செல்லும், புத்தியில் வந்து கொண்டே செல்லும். வெளிநாடு எங்கே உள்ளது, இது எங்கே என்பது எல்லாம் குழந்தைகளாகிய நீங்களும் முதலில் இந்த எல்லையற்ற ஞானத்தை பற்றி எதுவும் அறியாமல் தான் இருந்தீர்கள். இதையும் சொல்கின்றனர். நாங்கள் சாஸ்திரங்கள் முதலியவற்றை படித்திருந்த போதிலும் எதுவும் புரியாமல் இருந்தோம். மனிதர்கள்தான் இந்த நாடகத்தின் நடிகர்கள் அல்லவா? முழு விளையாட்டும் இரண்டு விஷயங்களை வைத்து உருவாக்கப்பட்டுள்ளது. பாரதத்தின் தோல்வி மற்றும் பாரதத்தின் வெற்றி. பாரதத்தில் சத்தியுக ஆரம்பத்தில் தூய்மையான தர்மம் இருந்தது. இந்த சமயம் உள்ளது தூய்மையற்ற தர்மம். தூய்மையற்ற தன்மையின் காரணத்தால் தங்களை தேவதை என சொல்லிக்கொள்ள முடிவது இல்லை. பிறகும் கூட ஸ்ரீ ஸ்ரீ என பெயர் வைத்துக் கொள்கின்றனர். ஆனால் ஸ்ரீ என்றால் சிரேஷ்டமானவர். தூய்மையான தேவதைகள்தான் சிரேஷ்டமானவர்கள். ஸ்ரீமத் பகவான் வாக்கு என சொல்லப்படுகிறது அல்லவா? இப்பொழுது ஸ்ரீயாக இருப்பவர் யார்? யார் பாபா சொல்வதை முன்னிலையில் கேட்டு ஸ்ரீ ஆகிறார்களோ அவர்களா? அல்லது யார் தங்களை ஸ்ரீ ஸ்ரீ என சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்களா? பாபாவின் நற்காரியங்களுக்காக மகிமையாக என்ன பெயர்கள் இடப்பட்டு உள்ளனவோ அவற்றையும் தங்களுக்கு வைத்துக் கொள்கிறார்கள். இவை அனைத்தும் சாதாரண விஷயங்கள். பிறகும் கூட பாபா கூறுகிறார், குழந்தைகளே, இந்த ஒரு தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள். இதுதான் வசீகர மந்திரம். ராவணன் மீது வெற்றி கொண்டு உலகை வென்றவர்களாக ஆகிறீர்கள். அடிக்கடி தன்னை ஆத்மா என உணருங்கள். இந்த ஷரீரமோ இங்கே ஐந்து தத்துவங்களால் ஆனது, உருவாகின்றது, விடுபடுகின்றது, மீண்டும் உருவாகிறது. இப்போது ஆத்மாவோ அழிவற்றது. அழிவற்ற ஆத்மாக்களுக்கு இப்பொழுது சங்கம யுகத்தில் அழிவற்ற பாபா கற்பித்து கொண்டு இருக்கிறார். எவ்வளவுதான் தடைகள் ஏற்பட்டாலும் மாயையின் புயல்கள் வந்தாலும் நீங்கள் பாபாவின் நினைவில் இருங்கள். நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள், நாம் தான் சதோ பிரதானமாக இருந்தோம், பிறகு தமோ பிரதானம் ஆகி இருக்கின்றோம். உங்களிலும் கூட வரிசைப்படியாக அறிந்திருக்கிறீர்கள். குழந்தைகளாகிய உங்களது புத்தியில் உள்ளது, நாம் தான் முதன் முதலில் பக்தி செய்துள்ளோம். நிச்சயமாக யார் முதன் முதலில் பக்தி செய்து உள்ளனரோ அவர்கள்தான் சிவனுக்கு ஆலயம் கட்டினர். செல்வந்தர்களாகவும் அவர்கள் இருந்தனர் அல்லவா? பெரிய ராஜாவை பார்த்து மற்ற ராஜாக்களும் மற்றும் பிரஜைகளும் செய்வார்கள். இவை அனைத்தும் விவரமான விஷயங்கள். ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி என சொல்லப்படுகிறது. பிறகு புரிய வைப்பதில் எத்தனை வருடங்கள் ஆகின்றன. ஞானமோ சுலபமானது. இதில் நினைவு யாத்திரையில் எவ்வளவு நேரம் ஆகிறதோ அவ்வளவு நேரம் பிடிப்பது இல்லை. அழைக்கவும் செய்கிறார்கள், பாபா வாருங்கள், வந்து எங்களை தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆக்குங்கள். தூய்மையான உலகம் என சத்தியுகத்திற்கு சொல்லப்படுகிறது. இதை தூய்மையற்ற உலகம் என சொல்வார்கள். தூய்மையற்ற உலகம் என்று சொன்னாலும் கூட தங்களை புரிந்து கொள்வது இல்லை, தன் மீது வெறுப்பு கொள்வது இல்லை. நீங்கள் யாருடைய கையினாலும் சமைக்கப்பட்டதை சாப்பிடுவது இல்லை. அதனால் நாங்கள் என்ன தீண்டத்தகாதவர்களா என்று கேட்கிறார்கள். உங்களை நீங்களே சொல்லிக் கொள்கிறீர்கள் அல்லவா? தூய்மையற்றவர்களாக அனைவரும் உள்ளனர். நீங்கள் சொல்லவும் செய்கிறீர்கள், நாங்கள் தூய்மையற்றவர்கள், இந்த தேவதைகள் தூய்மையானவர்கள். ஆக தூய்மையற்றவர்களை என்னவென்று சொல்வார்கள்? அமிர்தத்தை விட்டு விஷத்தை எதற்காக உண்ண வேண்டும் என்று பாடல் கூட உள்ளதல்லவா? விஷம் தீயதுதானே. பாபா கூறுகிறார், இந்த விஷம் உங்களுக்கு முதல் இடைக்கடை முழுவதும் துக்கத்தை தருகிறது. அதனால் இதை விஷம் என உணர்வதே இல்லை. எப்படி போதை பழக்கம் உள்ளவர் போதை இல்லாமல் இருக்க முடியாது. மதுபான பழக்கம் உள்ளவர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாது. யுத்தத்தின் நேரத்தில் அவர்களை மது அருந்த வைத்து போதை ஏற்படுத்தி யுத்தம் செய்ய அனுப்பி வைக்கிறார்கள். போதை ஏறினால் போதும், நாம் இது போல செய்ய வேண்டும் என புரிந்து கொள்கிறார்கள். அவர்களுக்கு மரணத்தின் பயம் இருப்பது இல்லை. எங்கே வேண்டுமானாலும் வெடிகுண்டுகளுடன் போய் வெடிகுண்டுகளோடு விழுகிறார்கள். பாடலும் உள்ளது, ஏவுகணைகளின் யுத்தம் நடைபெற்றது என்று. சரியான விஷயத்தை இப்பொழுது நடைமுறையில் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீர்கள். இதற்கு முன்பு படிக்க மட்டும் செய்தீர்கள். அதாவது வயிற்றிலிருந்து ஏவுகணைகள் வெளிப்பட்டன. பிறகு இது போல செய்தார்கள். இப்பொழுது நீங்கள் புரிந்து கொண்டீர்கள் பாண்டவர் யார், கௌரவர் யார் என்று. சொர்க்கவாசி ஆவதற்காக பாண்டவர்கள் உயிருடன் இருந்து கொண்டே தேக அபிமானத்தில் இருந்து உருகி விடுவதற்கான முயற்சி செய்தார்கள். நீங்கள் இப்பொழுது இந்த பழைய செருப்பை விட்டு புதியதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று பாபா குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். பாபா கூறுகிறார், நான் கல்ப கல்பமாக வருகிறேன். எனது பெயர் சிவன். சிவ ஜெயந்தியும் கொண்டாடுகிறார்கள். பக்தி மார்க்கத்திற்காக எத்தனை ஆலயங்கள் முதலியவற்றை கட்டுகிறார்கள். அநேக பெயர்களை வைத்துள்ளார்கள். தேவிகளுக்கும் இது போல வைத்துள்ளார்கள். இந்த சமயம் உங்களுக்கு பூஜை நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதையும் குழந்தைகள் நீங்கள்தான் அறிவீர்கள். யாருக்கு நாம் பூஜை செய்து வந்தோமோ அவர் நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். எந்த லக்ஷ்மி நாராயணருக்கு நாம் பூஜாரியாக இருந்தோமோ அவர்களைப் போல இப்பொழுது நாமே ஆகிக் கொண்டு இருக்கிறோம். இந்த ஞானம் புத்தியில் உள்ளது. சிந்தனை செய்து கொண்டே இருங்கள். பிறகு மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அநேகரால் தாரணை செய்ய முடிவது இல்லை.
பாபா கூறுகிறார், அதிகம் தாரணை செய்ய முடியவில்லை என்றால் தடை இல்லை. நினைவின் தாரணை உள்ளதல்லவா? பாபாவை நினைவு செய்து கொண்டே இருங்கள். யாருக்கு முரளி நடைபெறுவது இல்லையோ இங்கே அமர்ந்து நினைவு செய்யுங்கள். இங்கே எந்த ஒரு பந்தனம் அல்லது தொந்தரவு முதலியவை கிடையாது. வீட்டில் குழந்தை குட்டிகள் முதலியவற்றின் சூழ்நிலையை பார்த்து அந்த போதை மறைந்து போய் விடுகிறது. இங்கே சித்திரங்களும் வைக்கப்பட்டுள்ளன. பிறருக்கு புரிய வைப்பது சுலபம். அவர்களோ கீதை முதலியவற்றை முழுவதுமாக மனப்பாடம் செய்து விடுகிறார்கள். நீங்கள் எதை மனப்பாடம் செய்ய வேண்டும்? பாபாவை. நீங்கள் சொல்லவும் செய்கிறீர்கள், பாபா இது முற்றிலும் புதிய விஷயம். இந்த ஒரு சமயம்தான் நீங்கள் தங்களை ஆத்மா என உணர்ந்து ஒரு பாபாவை நினைவு செய்ய வேண்டும். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலும் கூட படிப்பு சொல்லி தந்து இருந்தார். இது போல புரிய வைப்பதற்கு வேறு யாருக்கும் சக்தி கிடையாது. ஞானக்கடலாக இருப்பவர் ஒரு பாபா தான், வேறு யாரும் இருக்க முடியாது. ஞானக்கடலான பாபா உங்களுக்கு புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார். தற்சமயம் அப்படிப்பட்டவர்களும் அநேகர் வெளிப்பட்டு உள்ளனர். நாங்கள் அவதாரம் எடுத்துள்ளோம் என்று கூறுகிறார்கள். அதனால் உண்மையை கூறுவதில் எவ்வளவு தடைகள் ஏற்படுகின்றன. ஆனால் பாடப்பட்டுள்ளது, உண்மை என்ற படகு ஆடலாம் அசையலாம், ஆனால் மூழ்கி போகாது. இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் தந்தையிடம் வந்துள்ளீர்கள் என்றால் உங்கள் மனதில் எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். முன்பு யாத்திரை சென்றீர்கள் என்றால் மனதில் என்ன வந்தது? இப்பொழுது வீடு வாசலை விட்டு இங்கே வருகிறீர்கள் என்றால் என்ன சிந்தனைகள் வருகிறது? நாம் bapdada விடம் செல்கிறோம். பாபா இதையும் புரிய வைத்துள்ளார். எனக்கு சிவ பாபா கூறுகிறார், யாருக்குள் பிரவேசமாக ஆகியிருக்கிறாரோ அவர் பிரம்மா வம்சாவளி உள்ளதல்லவா? முதல் முதல் வம்சாவளி பிராமணர்களினுடையது. அதன் பிறகு தேவதைகளின் வம்சாவளி ஆகிவிடுகிறது. இப்பொழுது தூராந்தேசி பாபா குழந்தைகளை தூராந்தேசி ஆக்குகிறார். நீங்கள் அறிவீர்கள், ஆத்மா எப்படி முழு சக்கரத்திலும் பலவித வர்ணங்களில் வருகிறது என்று. இதன் ஞானத்தை தொலைதூர தேசத்தில் இருக்கக்கூடிய பாபா தான் வந்து தருகிறார். நீங்கள் சிந்தனை செய்வீர்கள், இப்பொழுது நாம் பிராமண வர்ணத்தினராக உள்ளோம். இதற்கு முன்பு ஞானம் இல்லாத போது சூத்ர வர்ணத்தினராக இருந்தோம். நம்முடைய கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் கிரேட் சூத்ரர், கிரேட் வைஷ்யர், கிரேட் க்ஷத்ரியர். அதற்கு முன்பு கிரேட் பிராமணர்களாக இருந்தோம். இப்பொழுது இந்த விஷயங்களை பாபாவை தவிர வேறு யாராலும் புரிய வைக்க முடியாது. இது தூர தேசத்திற்கான ஞானம் என சொல்லப்படுகிறது. தூர தேசத்தில் வசிப்பவராகிய தந்தை வந்து தூர தேசத்திற்கான முழு ஞானத்தையும் குழந்தைகளுக்கு கொடுக்கிறார். நீங்கள் அறிவீர்கள், நம்முடைய பாபா தூர தேசத்திலிருந்து இவருக்குள் வருகிறார். இது வேறொரு தேசம், வேறொரு ராஜ்யம். சிவபாபாவிற்கு தனக்கு இன்று சரீரம் எதுவும் கிடையாது. மேலும் அவர் ஞானக்கடல். சொர்க்கத்தின் ராஜ்யத்தையும் அவர்தான் தர வேண்டும். கிருஷ்ணர் தரமாட்டார், சிவபாபா தான் தருவார். கிருஷ்ணரை பாபா என சொல்ல மாட்டார்கள். பாபா ராஜ்யத்தை தருகிறார். பாபாவிடமிருந்துதான் ஆஸ்தி கிடைக்கிறது. இப்பொழுது எல்லைக்கு உட்பட்ட ஆஸ்திகள் எல்லாம் முடிவடைகின்றன. நாம் சங்கம யுகத்தில் இருபத்தி ஒரு பிறவிகளுக்கான ஆஸ்தியை பெற்றிருக்கிறோம். இன்று சத்தியுகத்தில் இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரியாது. இதை இப்போதுதான் அறிந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் இருபத்தி ஒரு பிறவிகளுக்கான ஆஸ்தியை அரை கல்பத்திற்காக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். இருபத்தி ஒரு தலைமுறைகள், அதாவது முழு ஆயுள். எப்பொழுது ஷரீரம் முதுமை அடைகிறதோ அப்பொழுது சமயத்தில் ஷரீரத்தை விடுவோம். எப்படி பாம்பு பழைய தோலை விட்டு புதியதை எடுப்பதை போல நமக்கும் கூட பாகத்தை நடித்து நடித்து இந்த உடல் பழையதாக ஆகிவிட்டுள்ளது. நீங்கள் உண்மையிலும் உண்மையான பிராமணர்கள். நீங்கள்தான் குளவி என சொல்லப்படுகிறீர்கள். நீங்கள் புழுக்களை உங்களைப் போல பிராமணராக ஆக்குகிறீர்கள். உங்களுக்கு சொல்லப்படுகிறது, புழுக்களை கொண்டு வந்து அமர்ந்து பூம் பூம் என செய்யுங்கள். குளவியும் பூம் பூம் என்று செய்கிறது. பிறகு சிலருக்கோ ரக்கை முளைத்து விடுகிறது, சிலர் இறந்து போகிறார்கள். உதாரணங்கள் அனைத்தும் இந்த சமயத்திற்கானவை. நீங்கள் செல்லமான குழந்தைகள், குழந்தைகள் கண்ணின் மணிகள் என சொல்லப்படுகின்றனர். பாபா கண்ணின் மணிகளே என்று கூறுகிறார். நீங்கள் என்னை உங்களுடையவர்களாக ஆக்கிக் கொண்டதால் நீங்களும் என்னுடையவர்களாகிறீர்கள் அல்லவா? அப்படிப்பட்ட தந்தையை எவ்வளவு நினைவு செய்கிறீர்களோ பாவங்கள் நீங்கும். பிறரை நினைவு செய்வதால் பாவங்கள் நீங்காது. நல்லது. இனிமையிலும் இனிமையான தேடி கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமாகிய bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, உயிருடன் இருந்து கொண்டே தேக அபிமானத்திலிருந்து விடுபடுவதற்கான முயற்சி செய்ய வேண்டும். இந்த பழைய செருப்பின் மீது சிறிதளவு கூட மோகம் இருக்கக்கூடாது. இரண்டாவது, உண்மையான பிராமணராகி புழுக்களின் மீது ஞானத்தின் பூம் பூம் செய்து அவர்களை உங்களை போன்ற பிராமணர்களாக ஆக்க வேண்டும். வரதானம் அமிர்த வேளையின் புகழை புரிந்து திறந்த களஞ்சியத்திலிருந்து தனது பையை நிரப்பிக் கொள்ளும் அதிர்ஷ்டசாலி ஆகுக. அமிர்த வேளையில் வரங்களை வழங்கும் வள்ளல், பாக்கியத்தை வழங்கும் வள்ளலிடமிருந்து எந்த அளவு அதிர்ஷ்ட ரேகையை வரைய வேண்டுமோ வரைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் அந்த சமயத்தில் கள்ளம் இல்லாத பகவான் அன்பு நிறைந்தவராக உள்ளார். எனவே எஜமானன் ஆகுங்கள், அதிகாரம் பெறுங்கள். பொக்கிஷத்திற்கு எந்த ஒரு பூட்டும் கிடையாது. அந்த சமயத்தில் மாயையின் சாக்கு போக்கை விடுத்து நான் யாராக இருக்கின்றேனோ, எப்படி இருக்கின்றேனோ அப்படியே உன் குழந்தை ஆவேன் என்ற ஒரு சங்கல்பம் வையுங்கள். மனம் புத்தியை தந்தையிடம் ஒப்படைத்துவிட்டு இதய சிம்மாசனத்தில் அமர்ந்து விடுங்கள். அப்பொழுது தந்தையின் அனைத்து பொக்கிஷமும் தனது என அனுபவம் செய்வீர்கள். ஸ்லோகன்: சேவையில் ஏதேனும் தன்னலம் கலந்து இருந்தால் வெற்றியும் கலப்படமாகவே இருக்கும். எனவே தன்னலமில்லாத சேவாதாரி ஆகுக.
அவ்வியக்த சமிஞ்சை ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான பயிற்சி செய்யுங்கள். உள்நோக்கு தன்மையுடையவர் ஆகுங்கள். ஆத்ம உணர்வில் இருக்க முயற்சி செய்யாதவராக ஒரு பிராமணரும் இருக்க முடியாது. ஆனால் நிரந்தர ஆத்ம உணர்வு, இதன் மூலம் கர்ம இந்திரியங்களை முற்றிலும் வெற்றி கொள்வது, இந்திரியங்கள் ஒவ்வொன்றும் முழு தூய்மை பெறுவது, தேகத்தின் பழைய சம்ஸ்காரங்கள் சம்பந்தங்களிலிருந்து முற்றிலும் மறுபிறவி அடைந்த நிலையை பெற வேண்டும். இதற்காக உள்நோக்கு முகமாகுங்கள். இந்த முயற்சியால் தான் மதிப்பெண் பெறுவீர்கள். ஓம் சாந்தி.